வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சையை அடுத்த பூதலூர் அருகே உள்ளது சித்திரக்குடி கிராமம். இங்குள்ள சிவன் கோவில் அருகில் பேராசிரியர் சத்யாவின் வயல் உள்ளது. இந்த வயலில் நந்தி சிலை புதைந்த நிலையில் இருப்பதாக வரலாற்று ஆய்வாளர் மணிமாறன் தெரிவித்தார். இதையடுத்து வரலாற்று ஆய்வாளர்கள் குழு ஆய்வு மேற்கொண்டு சோழர் கால நந்தி, விஷ்ணுகர் சிற்பங்கள் கண்டெடுத்தனர்.
தஞ்சையிலிருந்து மேற்கு திசையில் அமைந்துள்ள ஒரு ஊர். இவ்வூர் வரலாற்று சிறப்புமிக்க பல்லவர் காலத்தின் ஆட்சிக்குட்பட்ட பகுதியாக இருந்தது. பின்னர் சோழர்கள் காலத்தில் பாண்டிய குலாசினி வளநாட்டு ஏரியூர் நாட்டு என்ற பெயரால் இப்பகுதி வழங்கப்பட்டது. இங்குள்ள ஒரு தனியார் நிலத்தில் கல்லூரியில் பணியாற்றக்கூடிய உதவி பேராசிரியர் முனைவர் சு. சத்யா என்பவருடைய நிலத்தில் பாதி புதைந்த நிலையில் ஒரு நந்தி கண்டெடுக்கப்பட்டது. இது சோழர் காலத்தை சார்ந்த நந்தியாகும். அந்த நந்தியிலிருந்து ஒரு இருநூறு மீட்டர் தொலைவில் அருகில் ஓடக்கூடிய ஆனந்த காவேரி கால்வாயில் தலை உடைந்த நிலையில், கை உடைந்த நிலையில் ஒரு மூன்றடி உயரமுள்ள விஷ்ணு சிற்பம் ஒன்று அந்த வாய்க்கால் கரையில் பாதி புதைந்த நிலையில் காணப்படுகின்றது. இவையெல்லாம் அப்பகுதியில் சோழர் ஆட்சியின் எச்சங்களாக நமக்கு காண கிடைக்கின்றது. இவ்வூரை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு ஊர்களிலும் இது போன்ற சிற்பங்கள் பல நேரங்களில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் முழுமையாக நாம் ஆய்வு மேற்கொள்ளும் போது இன்னும் பல வரலாற்று தகவல் கிடைக்கும். தமிழக வரலாற்றிற்கு புதிய வெளிச்சத்தை தரும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள வலையப்பட்டியைச் சேர்ந்த கூலி தொழிலாளர்கள் கந்தசாமி, சின்னதுரை, செந்தில் மூவரும் சின்னக்காம்பட்டி தனியார் தோட்டத்தில் கிணறு வெட்டும் பணியில் ஈடுபட்டனர். கிணற்றின் பக்கவாட்டில் இருந்த மண் சரிந்து கந்தசாமி மீது விழுந்தது. கந்தசாமி மூச்சு திணறி ஸ்பாட்டிலேயே உயிரிழந்தார். இடையக்கோட்டை போலீசார் விசாரிக்கின்றனர். காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு அடுத்த குறும்பகரத்தை சேர்ந்தவர் குஞ்சிதபாதம், வயது எண்பத்தி ஒன்று, பாஜக பிரமுகர். உடல் நலமின்றி நேற்று இறந்தார். அவர் விருப்பப்படி அவரது உடல் உறுப்புகள் மருத்துவ மாணவர்களின் ஆராய்ச்சிக்காக தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே தமிழக ஆந்திரா எல்லைப் பகுதியில் உள்ள புல்லூர் தடுப்பணை கோடை வெயிலால் வறண்டது. குட்டை போல் தேங்கிய நீரில் இளைஞர்கள் குளிக்க சென்றனர். அவர்கள் குளித்தபோது காலில் ஏதோ ஒரு பொருள் குத்தியது. அதனை எடுத்து பார்த்தபோது அது மூன்று அடி அம்மன் பஞ்சலோக சிலை என தெரிந்தது. திம்மம்பேட்டை போலீசார் சிலையை மீட்டு வருவாய்த்துறையினரிடம் ஒப்படைத்தனர். விசாரணை நடக்கிறது. காரைக்குடி அருகே கானாடு காத்தான் பேரூராட்சி பகுதியில் நூற்றாண்டு சிறப்புமிக்க அரசு மருத்துவமனை உள்ளது. மருத்துவமனை வளாகத்திற்கு ஆம்புலன்ஸ் சென்று வர சாலை அமைக்க வேண்டுமென பல ஆண்டுகளாக மக்கள் கோரிக்கை வைத்தனர். கடந்த வாரம் பொதுப்பணித்துறை சார்பில் சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டது.
ஆனால் சாலை தரமின்றி மிகவும் மோசமாக இருப்பதாக கானாடு காத்தான் பேரூராட்சி திமுக கவுன்சிலர் மற்றும் மக்கள் புகார் தெரிவித்தனர். இதுகுறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது அவசர தேவைக்காக தற்காலிகமாக சாலை அமைக்கப்பட்டது, நிதி வந்ததும் நல்ல முறையில் சாலை அமைக்கப்படும் என கூறினர்.
பன்னெண்டாவது கவுன்சிலர் பேசுகிறேன். ஐயா, கானாடுகாத்தான் அரசு மருத்துவமனையில் ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக ரோடு சாலைகள் போடாமல் இருந்தாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சாலைகள் போட்டிருக்காங்க. தரமற்ற சாலைகளாக போட்டிருக்காங்க. ஒரு மழை பெஞ்சா அரிச்சிக்கிட்டு ஓடிடும், மறுபடியும் கல்லும் கப்பியுமா மக்கள் நடக்கவும் முடியாது. அதில் மாவட்ட நிர்வாகம் அதை தலையிட்டு மறுபடியும் அதை ஆய்வு செய்து அந்த சாலையை சிமெண்ட் சாலையை ஆய்வு செய்து முறையான தர தரமான சாலைகளை போட்டு தரணும்னு கேட்டுக்கொள்.
கேரளா மாநிலம் கோழிக்கோடு டு ஊட்டிக்கு பந்தலூர் வழியாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் ஆறு பேர் காரில் வந்தனர். பந்தலூர் ரோட்டில் சென்றபோது டிரைவர் அசந்து குட்டி தூக்கம் போட்டதால் நிலை தடுமாறிய கார் இந்திரா நகர் என்ற இடத்தில் சாலையோரம் தேயிலை தோட்டத்திற்குள் பாய்ந்து உருண்டது. இதில் காரில் பயணம் செய்த ஒரு பெண்ணிற்கு காயம் ஏற்பட்டது. மற்றவர்கள் காயமின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். காயமடைந்த பெண்ணிற்கு பந்தலூர் அரசு ஹாஸ்பிட்டலில் முதலுதவி அளிக்கப்பட்டது. விபத்து குறித்து தேவாலா போலீசார் விசாரிக்கின்றனர். காலச்சூழலில் மனிதன் என்னும் பெயரில் அரை மணி நேரம் ஓடக்கூடிய இறுதிக்கட்ட சினிமா ஷூட்டிங் மதுரை குமாரம், அரியூர், சிக்கந்தர் சாவடி உள்ளிட்ட பகுதிகளில் நடந்தது. இப்படத்திற்கு கதை, திரைக்கதை, வசனம், தயாரிப்பு மற்றும் டைரக்டராக அவதாரம் எடுத்துள்ளார் நடிகர் வினோத். இதில் முக்கிய பாத்திரத்தில் நடிக்கவும் செய்துள்ளார். இன்றைய காலகட்டத்தில் விவசாயம் மற்றும் விவசாய நிலங்களை எந்த அளவிற்கு மனிதன் சீரழிக்கிறான் என்ற கருவை மையப்படுத்தி காலச்சூழலில் மனிதன் சினிமாவை தத்ரூபமாக படமாக்கியுள்ளனர். இப்படத்திற்கு ஒளிப்பதிவை எஸ் வி எஸ் குகன் மேற்கொண்டதோடு முக்கியமான கதாபாத்திரத்திலும் நடித்துள்ளார். நாயகனாக சோனைமுத்து மற்றும் நடிகர்கள் வெற்றிமுருகன், மலையாண்டி, திருநாவுக்கரசு, கண்ணன், மணி, ஹரிஷ் என நடிகர் பட்டாளமே களமிறங்கியுள்ளது. இப்படம் பல விருதுகளை குவிக்கும் என நம்புவதாக டைரக்டர் வினோத் நம்பிக்கை தெரிவித்தார்.